வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசின் புலனாய்வு துறையில் 10ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் முழு விவரத்தையும் பாருங்க. பணியின் பெயர் securityassistant எக்ஸிகியூட்டிவ். காலியிடங்கள் 4,987. கல்வித் தகுதி அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியத்தில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு குறைந்தபட்சம் 18 வயது, அதிகபட்சம் 27 வயது. சம்பள விவரம் மாதம் 21,700 ரூபாயில் தொடங்கி 61,100 ரூபாய் வரையிலான ஊதியம் வழங்கப்படும். தேர்வு முறை மூன்று கட்டங்களில் தேர்வு நடைபெறும். முதல் கட்டம் தேர்வு, ஆப்ஜெக்டிவ் டைப். இரண்டாம் கட்டம் விவரப்பூர்வ எழுத்துத் தேர்வு, டிஸ்கிரிப்டிவ் டைப். மூன்றாம் கட்டம் நேர்காணல் மற்றும் தனிப்பட்ட தன்மை சோதனை, இன்டர்வியூ பர்சனாலிட்டி டெஸ்ட். விண்ணப்பக் கட்டணம் ST, S.C, பெண்கள், முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 550 ரூபாய். மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு 650 ரூபாய். கட்டணம் செலுத்தும் முறை ஆன்லைன். விண்ணப்ப தொடக்கத் தேதி 26 ஜூலை 2025. விண்ணப்ப இறுதி தேதி 17 ஆகஸ்ட் 2025. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு PDF. மாவட்ட வாரியான காலியிட அட்டவணை, ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் முகவரி இவை அனைத்தும் வீடியோவின் விளக்கப் பகுதியில் டிஸ்கிரிப்ஷன் இணைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை தினமும் தமிழில் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.